பச்சரிசி மாவிடிச்சி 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 சர்க்கரையில் பாகு வச்சு பாகு வச்சு பாகு வச்சு சுக்கிடிச்சி மிளகிடிச்சி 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 பக்குவமாக கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம். அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாயே. மதுரை மரிக்கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மரிக்கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாது என்ன தொட்டு பேசும், இது மறையாது என்னுடைய பாசம். மதுரை மரிக்கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட வெட்டு மீறு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட. கட்டு அது உனக்கு மட்டும்தானா, இந்த சிட்டும் கூட சிக்கியது ஏனா? எப்போதோ விட்ட குறை மாமா அது இரு உசுர தட்டுதையா தானா? இது இப்போது வாட்டுதென்ன பாட்டு ஒன்று அவுத்து விடு. மதுரை மரிக்கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். அடை மதுரை மரிக்கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.